அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை தீபாவளிக்கு முதல் நாள். அன்னைக்கு உத்தர நட்சத்திரம் இரவு ஏழு முப்பத்தேழு வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஞாயிறுக்குரிய உத்தர நட்சத்திரம் இருக்குது. பின்னாடி ஹஸ்த நட்சத்திரம் வருது. அன்னைக்கு திரையோதசி அப்படின்னுட்டு பேர். அன்னைக்கு தனத்திரையோதசி. நம்ம எப்படி அட்சய திருதியை கொண்டாடுறோமோ அதே மாதிரி இந்த திரையோதசி என்கின்ற பதிமூணாவது திதியும் ரொம்ப உயர்ந்த திதி. அதுக்கப்புறம் சதுர்த்தசி வந்துடுது. அந்த சதுர்த்தசியில் தான் நம்ம வந்து நரக சதுர்த்தசி என்னட்டு தீபாவளியை அடுத்த நாள் காலையில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மாலை முடிந்து அடுத்த நாள் காலையில் நம்ம தீபாவளி கொண்டாடுறோம். இன்னைக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், ரொம்ப முக்கியமாக அன்னைக்கு மாத சிவராத்திரியும் இருக்குது. அன்னைக்கு தன்வந்திரி தன்வந்திரியினுடைய ஜெயந்தி நாளாகவும் இருக்குது. அதை வந்து வடநாட்டில எல்லாம் ரொம்ப விரிவாக கொண்டாடுவாங்க. தன் திரேயாஸ் அப்படின்னுட்டு கொண்டாடுவாங்க. காரணம், அவர் மகாவிஷ்ணுவனுடைய அவதாரம். மகாவிஷ்ணு வந்து பத்து அவதாரம் எடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க, இருபத்தி நாலு அவதாரம் எடுத்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பதினேழாவது அவதாரம் மருத்துவ கடவுளாக பாற்கடலில் பல்வேறு பொருள்கள் கடையும் பொழுது தோன்றின. சந்திரன் தோன்றினான், அப்புறம் இந்த குதிரை ஒன்று தோன்றியது, இன்னும் நிறைய பொருள்கள் தோன்றியது, விஷம் தோன்றியது, மணிகள் தோன்றியது, கௌஸ்துபமணி தோன்றியது. அதே மாதிரி மருத்துவ தேவதையும் தோன்றினார். அதுக்கப்புறம் சாட்சாத் மகாலட்சுமியே தோன்றினாள். அதற்கு முன்னாடி மருத்துவ தேவதை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அட்டைப்பூச்சி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அமிர்த கலசம். இதை வைத்துக்கொண்டு அந்த மருத்துவ தேவதை. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா மருத்துவர்களெல்லாம் அந்த தன்வந்திரியை நினைத்து கொண்டு தான் வைத்தியம் செய்ய வேண்டும். இந்த தீபாவளிக்கு நம்ம லேகியம்னு பண்ணுவோம். ஏன்னா நிறைய இனிப்புகள், கார வகைகள் இதெல்லாம் போட்டு ஒரே நாளில் சாப்பிடும் பொழுது அந்த உடம்புக்கு வந்து ஜீரண சக்தி குறைந்து பல்வேறு விதமான நோய்கள் வரும். முதலாவது மழைக்காலம், அடுத்தது கிளைமேட் சேஞ்சு, மூன்றாவது எண்ணெய் பலகாரங்கள் நிறைய சாப்பிடுவதால் வரும். அதனால் அந்த காலத்திலே என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தீபாவளி லேகியம் அப்படின்ட்டு ஒன்று தயார் பண்ணுவாங்க. அந்த தீபாவளி லேகியத்தையும் வச்சு படைப்பாங்க. முதல்ல அந்த தீபாவளி லேகியத்தை தான் வச்சு படைப்பாங்க. அப்போ வருமன் காக்கும் ஒரு திட்டத்தின் அடிப்படையில் அந்த தீபாவளி லேகியத்தை தன்வந்திரிக்கு படைக்கணும். அப்போ Dhanvanthri Jayanthi எப்படி கொண்டாடணும்னா அந்த தீபாவளி லேகியத்தையும் சுக்கு கஷாயத்தையும் அப்புறம் உங்களுக்கு மற்ற பானகங்கள், பால் இவற்றையெல்லாம் வைத்து நம்ம என்ன பண்ணணும், அந்த Dhanvanthri ஜெயந்தியை மாலையிலே விளக்கேற்றி கொண்டாட வேண்டும். இந்த தன தனம் என்று சொன்னால் செல்வம். செல்வம் வருவதற்கான ஒரு நாள் அது திரையோதசி நாளுங்கிறதால இந்த காலத்தில் எப்படி அட்சய திருதியில் நம்மளால் முயன்ற அளவுக்கு தான தர்மங்களை பண்ணுவது போல் நம்ம தங்கமோ வெள்ளியோ வாங்கி வைக்கிறோம். இன்றைக்கி தங்கம் விற்கிற விலை எங்கேயோ போயிடுச்சு, லட்சம் ரூபாய்க்கு நெருங்குது. அதனால் அதை நீங்கள் வாங்காட்டி போனாலும் நம்ம உப்பு போன்ற பொருள்களையாவது நம்ம வாங்கணும், யாருக்காவது தானம் தரணும்.
அப்படி எந்த புது பொருளாக இருந்தாலும் சரி அன்னைக்கு வாங்குவதற்கு ஏற்ற நாள், அட்சய திருதியைப் போலவே ஏற்ற நாள். இதை விட ரொம்ப முக்கியமானது அன்னைக்கு காலதேவனுக்கு தீபம் ஏற்ற வேண்டும். யம தீபம் என்று சொல்லுவார்கள். சில பேர் இதை சனிக்கிழமை மாலையில் வச்சுப்பாங்க, ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. நிறைய தீபங்களை அடுத்த நாள் தீபாவளிக்கும் ஏற்றணும். இந்த தீபம் தெற்கு நோக்கி உயர்ந்த மாடத்திலே ஏற்ற வேண்டிய தீபம். இது காலதேவனுக்காக ஏற்ற வேண்டிய தீபம். இதற்கு யம தீபம் என்று பேர். இதற்கு யம தீபம். இது எத்தனை தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொன்னால், நம்முடைய வீட்டில் அஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னா அஞ்சு தீபம் ஏற்றலாம். மூணு பேர் இருக்கிறாங்கனால அஞ்சு தீபம் ஏற்றலாம். ரெண்டு ஆள் தான் இருக்கிறாங்கனால அஞ்சு தீபம் ஏற்றலாம். குறைந்தது அஞ்சு தீபம். பத்து பேர் இருக்கிறாங்கன்னா பத்து பேர் பத்து தீபங்கள் ஏற்றலாம். அப்போது ஒருத்தவருக்கு ஒரு தீபம் வீதம் உயர்ந்த மாடத்திலே தெற்கு நோக்கி ஏற்ற வேண்டும். இதனால் என்ன விளைவு ஏற்படும் என்று சொன்னால், குடும்ப ஆரோக்கியம் அதிகரிக்கும், செல்வம் அதிகரிக்கும், முன்னோர்களுக்கான வெளிச்சம் கிடைக்கும், முன்னோர்களுக்கான வெளிச்சம் கிடைக்கும். இந்த தீபத்தை நம்ம கண்ணா பின்னான்னுட்டு இருக்கிற ஆயிலெல்லாம் ஊற்றக்கூடாது. அகல் விளக்காக இருக்கணும். நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்றணும். உயரமான இடத்திலே வைக்க வேண்டும். அந்த நேரத்திலே விளக்கு வைத்துவிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயம்தான் இப்போ திரையில் தெரியுது பாருங்க. ஓம் யமாய நமகா யமாய தர்மராஜாய மிருத்யவே சாந்தகாய ச வைவஸ்தாய காலாய சர்வபூத ஷயாய ச ஔதும்பராய தத்ரய நீலாய பரமேஷ்டினே பிருகோதராய சித்ராய சித்ரகுப்தாய வை நமஹா சித்ரகுப்தாய வை ஓம் நம இதி. இந்த சின்ன மந்திரத்தை அந்த காலதேவனை நினைத்து நம்ம சொன்னால் போகிறோம். அப்படி சொல்ல முடியல அப்படின்னு சொன்னாலும், காலதேவனே உனக்கு ஒரு வணக்கம், என்னுடைய முன்னோர்களையெல்லாம் நீ இந்த விளக்கின் வெளிச்சத்திலே கொண்டு போய் அவர்களுக்கான உலகத்திலே சேர்க்க வேண்டும், அவர்கள் எங்களுக்கு நல்லருள் தரும்படியான ஒரு ஆசீர்வாதத்தையும் நீ தர வேண்டும் அப்படி என்று அந்த காலதேவனை நினைத்து இந்த விளக்கு ஏற்றி வைக்கும் பொழுது அந்த மிருத்யு தோஷம் என்று சொல்லக்கூடிய காலதோஷம், அதாவது அகால மிருத்யு அப்படின்னு சொல்லுவோம். காலமில்லாத காலத்திலே நோய் நொடியில அவ அவதிப்படுவது, நம்ம வந்து பெரிய கண்டத்துக்கு உள்ளாவது. ஏன்னா அந்த வார்த்தையை நம்ம சொல்லக்கூடாது, மிருத்யுங்கிற வார்த்தை. அதனால் கண்டத்திற்கு உள்ளாவது, இதை போன்ற பலவிதமான தோஷங்கள் வராமல் காப்பாற்றுவதற்கு இந்த யமதீபம் என்பது உதவும். தீபாவளிக்கு முத நாள் யமதீபம், Dhanvanthri jayanthi அன்னைக்கு அவசியம் கொண்டாடணும். தனத்திரையோதசிங்கிறதால அன்னைக்கு ஏதாவது ஒரு பொருளை வீட்டுக்கு உபயோகமான பொருளை வாங்கி வைக்கலாம். உலோகங்களாக, அதாவது வெள்ளி தங்கம் மாதிரி இருந்தால் வசதி தான், ஆனாலும் அதை எல்லாரும் வாங்க முடியாது. ஆகையினாலே ஏதாவது ஒரு பொருளை நம்ம வீட்டுக்கு வாங்கி வைக்கிறது சாலச் சிறந்தது.